ரைட், விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமாக இருக்குது. அதில் இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க ரொம்பவே அவஸ்தைப்படுறாங்க. இப்படி போகிறதா, இந்த பக்கம் குதிக்கிறதா என்னன்னே தெரியாமல். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சம்பாதிக்கிற வருமானத்துலேருந்து ஒரு சின்ன தொகையை, உங்களால் முடிஞ்ச தொகையை சொல்கிறேன், பெருசாக மினிமம் பண்ணிக்கிட்டு முட்டிக்கிட்டு அதை பாதியிலே வந்து கட்ட முடியாமல் போகிறது இதெல்லாம் இல்லாமல், ஏதோ மாதம் மாதம் வந்து ஒரு 2000 ஒரு 5000க்குள்ளே உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளான் ஒன்று பண்ணி, ஒரு 20 வயசுலேருந்தோ ஒரு 25 வயசுலேருந்தோ அல்லது வேலைக்கு போக ஆரம்பிச்சில் இருந்தோ எனக்கு தெரிஞ்சு இந்த 2000 3000ங்கத்தெல்லாம் உங்களால் தாராளமே சேவ் பண்ண முடியும். அது எதுலையாவது ஒன்றில் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பண்ணி வைங்க, அதுதான் நல்லது. கண்ட நாயெல்லாம் சொல்லும், இன்றைக்கி இது சின்ன தொகை, அதை நீங்கள் சேவிங் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாளைக்கு அதை அன்னைக்கு ரேஞ்சுக்கு 20 வருஷத்துக்கு அப்புறம் கழிச்சு அதை வர்ற மொத்த தொகை அன்றைக்கி அது 1000 2000 ரூபா தான் அப்படின்னு சொல்லி சில நாய்ங்க பைத்தியக்காரத்தனமாக வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படிலாம் சொன்னதெல்லாம் நம்பி தான் நான்லாம் அதை பண்ணாமல் விட்டு இன்றைக்கி இப்படி லோன்னு அலைஞ்சிட்டு சாவறேன். அதனால் இளைஞர்கள் எதையும் காதில் போட்டுக்காதீங்க. பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு கூகுளில் அடித்து பார்த்தீங்கனாலே என்ன வருதோ அதை பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த 10 லட்ச ரூபா நீ சேவ் பண்ணியிருப்ப, அந்த 10 லட்ச ரூபா அன்னைக்கு காலகட்டத்துக்கு அது வந்து 1000 ரூபா கணக்கு தான் அப்படின்னு சில கம்யூனிட்டிங்க சொல்லிட்டு திரிவானுங்க. அதெல்லாம் காதிலே வாங்கிக்காதீங்க தயவு செஞ்சு. நாளைக்கு அந்த 1000 ரூபாய் அவன் கொடுப்பான், அவன் ஆயால கொடுப்பான், அவன் அப்பன் கொடுப்பானா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்படிலாம் சொல்லி இந்த மாதிரி அந்த ஒரு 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 அந்த ஒரு திங்கிங்கோடு இருந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கிறவனை வந்து அடித்து மட்டம் தட்டுறது தான் சில புறம்போக்கூடிய வேலை. அதனால் அதெல்லாம் எதுவும் காதில் வாங்கிக்காதீங்க. உங்கள் மனசில் பட்டதை கரெக்டாக வந்து எதாவது ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அது நிலமாக வாங்குங்க, நகையாக வாங்குங்க, எஸ்ஐபி என்னென்ன என்னவோ நிறைய இருக்குது, அதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. அப்படிலாம் பண்ண ஒருத்தர், எவன் பேச்சையும் கேட்காத ஒருத்தர் இன்றைக்கி வேலைக்கே போகாமல் மாதம் 1,20,000 சம்பளம் மாதிரி அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுந்துட்டுருக்குது. இப்போ இதுக்கு என்ன சொல்ல வரீங்க? அதனால் பார்த்து இப்போலேருந்தே எதாச்சும் ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு வாங்க.